அந்த நாட்டில் ஒரு ஞானி இருந்தார். மக்கள் அவரை ஏதும் செய்யா ஞானி என்றார்கள். வேறு சிலர் பைத்தியம் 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 ஞானி என்றார்கள். வேறு சிலர் பைத்தியம் என்றே சொன்னார்கள். பொதுவாக அவரை கேலி பேசினார்கள். ஏனென்றால் அவர் செய்தது எல்லாம் எதுவும் செய்யாதிருந்ததுதான், யாதும் செய்யாதிருந்ததுதான். ஒரு நாள் அவரை காண வேறு ஒரு ஊர் ஞானி வந்தார். அவரை பற்றி கேள்விப்பட்டு சந்தித்தார். காரணமின்றி நீங்கள் இப்படி இருக்க மாட்டீர்களே, ஏன் இப்படிப்பட்ட வாழ்வு, ஏன் இந்த எதுவும் செய்யா வாழ்வு? சொன்னார் அவர், இங்கே பாருங்கள், நான் ஏன் ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும்? எது செய்தாலும் கடவுளுக்கு என்றாகிவிட்டது. எனக்கு கடவுளிடம் எந்த வியாபாரமும் கிடையாது. நான் ஏன் நான் வாழ வேண்டுமா, சாக வேண்டுமா, நீந்த வேண்டுமா, மூழ்க வேண்டுமா, தொடங்க வேண்டுமா, முடிய வேண்டுமா? இவையெல்லாம் கடவுள் செய்ய வேண்டிய வேலை. நான் என்ன செய்ய வேண்டும்? அது அவர் கவலைப்பட வேண்டியவைகள். நான் பிறப்பதற்கு அவரிடம் கேட்கவில்லை. திடீரென நானாக பூமிக்கு வந்தேன். என்னை கேட்டா அவர் என்னை இங்கு கொண்டு வந்து விட்டார். அதை பற்றி நான் செய்ய வேண்டியது என்ன? பிறப்பே என் கட்டுப்பாட்டில் இல்லை எனும் போது இறப்பு மட்டும் என் கட்டுப்பாட்டில் வந்து விடுமா என்ன? இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் உலகம். என் கையில் எதுவும் இல்லை. அதுதான் என்னை முழுவதுமே அவரிடமே ஒப்படைத்து விட்டேன். இதில் நான் செய்து என்ன, செய்யாது என்ன? எனவே என்னிடம் டென்ஷன் எதுவும் கிடையாது. முடித்தார். இதுவே எனது ஏதுமறியா தத்துவம், ஒன்றும் செய்யா ஞானம். கேட்க நல்லா இருக்குல்ல? உண்மைதான். நான், எனது, எனக்கு என்ற உணர்வுகளை சுற்றித்தானே உனது அத்துணை செயல்பாடுகளும் அட்டகாசங்களும் ஆகச்சிறந்த டென்ஷன்களும். தான் என்ற தாண்மையானவம், அவனா என்கின்ற அதீத பொறாமை, எனக்கு எனக்கு என்கின்ற பேராசை, இந்த மூன்றும் மனிதரை நிம்மதியாக வாழ விடாமைகள். வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கிறது என்பதல்ல முக்கியம், வாழ்க்கையில் நமக்கு யார் இருக்கிறார்கள் என்பதுதானே முக்கியம். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதிருக்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது. இதுவும் சும்மா ஞானம்தான். கடந்து போ, இல்லை கண்டுக்காம போ, இதுதாங்க வாழ்க்கை.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை.